கடந்த நாளில் கண்ணின் மணி போல் காத்து வந்தவரே, தகப்பன் போல என்னை சுமந்து நடத்தி வந்தவரே. என் தாய் உருவாகும் முன்னே, என் தந்தையும் உருவாகும் முன்னே, உம் நினைவினில் கருவானே, உம் பிள்ளையாய் உருவானேன். உம் நினைவினில் கருவானேன், உம் பிள்ளையாய் உருவானேன். கடந்த நாளில் கண்ணின் மணி போல் காத்து வந்தவரே, தகப்பன் போல என்னை சுமந்து நடத்தி வந்தவரே. எத்தனை உம் படைப்புகளில் எத்தனாய் நான் நடக்கையிலே, பரிசுத்த உந்தன் இரத்தத்தை என்னை சுத்தமாய் மாற்ற சிந்தினீ. பரிசுத்த உந்தன் இரத்தத்தை என்னை சுத்தமாய் மாற்ற சிந்தினீ. கடந்த நாளில் கண்ணின் மணி போல் காத்து வந்தவரே, தகப்பன் போல என்னை சுமந்து நடத்தி வந்தவரே. உம் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் கெட்டுப்போக ஆட்டு மந்தை நான், உம் கரத்தில் இருந்து என்னை பறித்து கொள்ள முடியாதே. உம் கரத்தில் இருந்து என்னை பறித்து கொள்ள முடியாதே. கடந்த நாளில் கண்ணின் மணி போல் காத்து வந்தவரே, தகப்பன் போல என்னை சுமந்து நடத்தி வந்தவரே.